பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் பதிமூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். பனிரெண்டு வெவ்வேறான புத்தகங்களில் ஐந்து புத்தகங்களை கீழ்காணும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு எத்தனை வழிகளில் தேர்ந்தெடுக்கலாம் என இரண்டு சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் இரண்டு புத்தகங்களை, இரண்டு குறிப்பிட்ட புத்தகங்களை எப்பொழுதுமே தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ பன்னிரெண்டு புத்தகத்தில் இரண்டு குறிப்பிட்ட புத்தகத்தில் எப்பொழுதும் தேர்ந்தெடுத்துட்டோம். அப்போ மீதம் இருக்கக்கூடிய பத்து புத்தகத்திலிருந்து ஐந்து புத்தகங்கள் மொத்தமாக தேர்ந்தெடுக்கணுங்கிறதுனால பத்தில் இரண்டு புத்தகம் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டதுனால மீதம் இருக்கக்கூடிய மூன்று புத்தகங்களில் பத்து புத்தகங்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கிறோம். எனவே தேவையான வழிகளின் எண்ணிக்கையானது பத்து சி த்ரீ. சி த்ரீன்னு இருக்கிறதுனால பத்து என்ற எண்ணம் மூன்று முறை குறைக்கிறோம். பத்து பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு பை டினாமினேட்டரில் ஆறின் மதிப்பு மூன்று என்பதால் ஒன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று. ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது ஓர் ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு மதிப்பு. முன்னாங்கு பன்னெண்டு, பன்னெண்டு பெருக்கல் பத்தின் மதிப்பானது நூற்றி இருபது ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டு குறிப்பிட்ட புத்தகங்களை எப்பொழுதுமே தேர்ந்தெடுக்க கூடாது. பர்டிகுலராக எந்த ஒரு புக்கையும் தேர்ந்தெடுக்க கூடாது. அப்போ மொத்தம் இருக்கக்கூடிய பனிரெண்டு புத்தகங்கள், மொத்தம் இருக்கக்கூடிய பனிரெண்டு புத்தகங்கள் இரண்டு குறிப்பிட்ட புத்தகங்கள் தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிறதுனால பத்தில் ஐந்து புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிற மதிப்பு பத்து சி ஐந்தின் மதிப்பானது பத்து பெருக்கல் சி ஐந்துன்னு இருக்கிறதுனால பத்து மு ஐந்து முறைகள் மதிப்பை குறைக்கிறோம். பத்து பெருக்கல் ஒன்பது பெருக்கல் எட்டு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஆறு பை டினாமினேட்டரில் ஆறின் மதிப்பு ஐந்து என்பதால் ஒன்று பெருக்கல் இரண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் நாலு பெருக்கல் ஐந்து. ரெண்டு மூணு ஆறு, ஆறை கேன்சல் பண்ணிடுறோம். ஒரு நான்கு நான்கு ரெண்டு நான்கு எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து. இவற்றின் பெருக்கல் பலன் மதிப்பானது ரெண்டு ஒம்பது பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு பெருக்கல் ஏழு எனும் பொழுது மதிப்பானது இரநூத்தி ஐம்பத்தி இரண்டு ஆகும். Thank you.